வணக்கம். கோடை வெயில் பயங்கரமாக கொளுத்துது அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு முன்னாடியே நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோவில் என்ன லேகியம் நீங்கள் சாப்பிடணும் அப்படிங்கிறோம், அதோட லிங்க் கொடுக்குறேன், அதை பாருங்கள். இன்றைக்கி ரொம்ப சிம்பிளாக நீங்கள் எங்கே போனாலும் சரி, நம்ம லிட்டரு கணக்காக கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கி குடிச்சிட்டு இருப்போம். அதெல்லாம் அவாய்ட் பண்ணிவிட்டு சிம்பிளாக ஒரு ஜூஸ் போடுறதுக்கு தான் நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையான பொருள் ரொம்ப சின்ன விஷயம், நம்மக்கிட்ட இருக்க ஒரே ஒரு எலுமிச்சம்பழம். அது போக பார்த்திங்க அப்படின்னா நன்னாரி சர்பத். இந்த நன்னாரி சர்பத்து ரொம்ப நேச்சுரலாக நம்மளோட நன்னாரி வேர்லேருந்து எடுக்கப்பட்ட ஒரு nannari sarbath தான். இதில் வந்து சுகர் ஆட் பண்ணியிருக்கோம். நம்ம வேணும்னா நன்னாரி சர்பத்தை வீட்டிலே கூட காய்ச்சி செய்யலாம். அது சம்மந்தமான அடுத்த ஒரு காணொலியில் பதிவு பண்ணுறேன், அது எப்படி செய்கிறது அப்படின்னு. இன்றைக்கி நம்ம வேலைக்கு போகிற இடத்துல, வேலைக்கு இருக்கிற இடத்துல, நம்ம அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி நம்மக்கிட்ட தேவையான ஒரு நன்னாரி சர்பத் பாட்டில் இருக்குது, ஒரு எலுமிச்சம்பழம் இருக்குது. இதை பயன்படுத்துறதுக்கு நமக்கு இப்போது ஒரு 3/4 லிட்டர் வாட்டர் நம்ம எடுத்திருக்கோம். இதில் தேவையான அளவு, ஏன்னா நம்ம கடையில் வேலை செய்கிறதுனால பாத்திரங்கள்லாம் இல்லை அப்படிங்கிற ஒரே காரணத்தினால இதில் நம்ம தேவையான அளவு நன்னாரி சர்பத்தை இதில் ஊற்றிப்போம். இப்போ 3/4 லிட்டர் வந்து நம்ம வாட்டர் வச்சுருக்கோம். இங்கே நமக்கு பாத்திரம்லாம் இல்லை, அதனால் இதெல்லாம் கலக்க முடியாது அப்படிங்கிற ஒரு மனநிலை இருந்தது. அதனால் இப்போ ஓரளவுக்கு நம்ம போதுமான அளவு நன்னாரி சர்பத் வந்து உள்ளே ஊற்றியாச்சு. இதுக்கப்புறம் நம்ம செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான், இந்த எலுமிச்சம்பழத்தை உள்ளே ஆட் பண்ணணும். நல்லா இப்படி தேய்ச்சிக்கங்க எலுமிச்சம்பழத்தை. அதுக்கப்புறம் நம்ம நைஃப் இருக்குது, ரெண்டாக கட் பண்ணியாச்சு. இது உள்ளே நம்ம பாட்டிலில் புழிஞ்சு விட்டுக்கலாம். ரொம்ப சிம்பிளாக ஒரே ஒரு வாட்டர் பாட்டில் வச்சுட்டு நம்ம ஒரு நன்னாரி சர்பத்தை இப்போ ரெடி பண்ணியிருக்கோம். அது ஃபுல்லாக கலங்குற மாதிரி மிக்ஸ் பண்ணிடுங்க. ஜஸ்ட் அவ்வளோதான். உங்களுக்கு வந்து ஒரு அற்புதமான ஒரு நன்னாரி சர்பத் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் நம்ம ஊற்றிருக்க நன்னாரி சர்பத்தோட ஸ்வீட் போதுமா அப்படிங்கிறத ஒரு டம்ளரில் ஊற்றி குடிச்சு பார்த்துக்கலாம். நம்ம கடையில் டீ குடிக்கிறதுக்காக வச்சுருந்த டம்ளர் இது இல்லைனாலும் நீங்கள் யூஸ் வந்துற டம்ளர் கூட பயன்படுத்திக்கலாம். ஜஸ்ட்டு நம்ம இதை கொஞ்சம் ஊற்றி டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். ரொம்ப சூப்பராக இருக்குது. அந்த எலுமிச்சம்பழத்தோட சுவையும் இந்த நன்னாரி சர்பத்தும் ரொம்ப அற்புதமாக இருக்குது. இதை சிம்பிளாக நீங்கள் வீட்டில் செய்ய முடியாதுல்ல, கடையில் தான் செய்ய முடியும் அப்படிங்கிற சூழலில் ஈஸியாக செஞ்சுக்க முடியும். நீங்கள் சாதாரணமாக வீட்டில் தான் செய்ய முடியும், நான் வேலைக்கு இருக்கிற இடத்துல செய்ய முடியாது அப்படின்னு ஃபீல் பண்ணாமல் ஈஸியாக செஞ்சக்கூடிய ஒரு விஷயம். இதை தாராளமாக எங்கே வேலை பார்த்தாலும், வேலையில் இருந்தாலும், இப்போ கடுமையான வெயில் நேரத்தில் இந்த மாதிரி நீங்கள் டெய்லி ஒரு வேலை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. உங்கள் உடம்பு குளுமை அடைகிறதுக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு இருக்குது. இப்போ நன்னாரி சர்பத்தை எப்படி நம்ம வீட்டிலே செய்யலாம், அதாவது அந்த வேர் எடுத்து எப்படி இந்த மாதிரியான ஜூஸை நம்ம செய்யலாம் அப்படிங்கிறத அடுத்த பதிவில் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போ ரெட் கலர் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி.